ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு ருசியான சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சிக்கன் குழம்புக்கு தேவையான ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் மசாலாவெல்லாம் போட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். சிக்கனை வந்து மசாலாவெல்லாம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம குழம்பு செய்யும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்க்குறேன். உங்களுக்கு தயிர் சேர்த்து செய்யும் ஊற வைக்கும்போது உங்களுக்கு நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு குறைஞ்சது அரை மணி நேரமாவது நல்லா நம்ம சிக்கனை ஊற விட்டுறணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சிக்கனை நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஊறுறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் வறு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். முக்கால் டேல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு அன்னாசிப்பூ, ஒரு சைஸ் ஒரு பெரிய சைஸ் பட்டை, மூணு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஆறு கிராம்பு, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை எண்ணெய் விடாமல் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு இலை கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வறுத்து அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு சிக்கன் குழம்பும் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். அதில் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் தேங்காயும் சேர்த்து வதக்கி அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும், குழம்பும் நல்ல ஒரு ருசியாக இருக்கும். கருக விட்டுறாமல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு தேங்காயெல்லாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு இது ரெண்டையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை அதை அப்படி பிச்சு போட்டுடலாம். ஒரே ஒரு அன்னாசிப்பூ மட்டும் சேர்க்குறேன். கொஞ்சம் பொரியட்டும். அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா செவக்கணும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்து நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. இப்போ அதையும் சேர்த்துடலாம். அரைச்சி தேக்கு சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மற்ற மசாலாவெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம சிக்கனில் சேர்த்துருக்கோம், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம் மசாலாவோட. இப்போ மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து நல்லா இதை ஒரு கிண்டை கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணுனா அந்த மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு நமக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு தான் நம்ம தேங்காய் அரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இடையில இடையில நம்ம திறந்து நல்லா அடிப்பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கணும். இப்போ குழம்பு ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி அரைச்ச தேங்காய் சின்ன வெங்காய விழுதை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை சேர்த்தோன்னு உங்களுக்கு நல்லா குழம்பு திக்கு கொடுத்து போயிடும். இப்போ இதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். லேசாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் அது மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையும் சூப்பராக இருக்கும், ருசியும் அதை விடையும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.